தொப்பை அப்பனை.
தொப்பை அப்பனை.
தொழவினை அறுமே.
தொழவினை அறுமே.
திருக்குறளை ஓதினால்.
திருக்குறளை ஓதினால்.
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்.
திருக்குறளை ஓதினால்.
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்.
திருக்குறளை
திருக்குறளை ஓதினால்.
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே வரும்.
திருக்குறளை ஓதினால்.
திருக்குறளை ஓதினால்.
தெய்வ நிலையை அடையலாம்.
தெய்வ நிலையை அடையலாம்.
எனவே.
எனவே.
வள்ளுவர் வகுத்த.
வள்ளுவர் வகுத்த.
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி.
குறள் நெறி போற்றி.
குவலயம் காப்போம்.
குவலயம்
குவலயம் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
ஓம் சாந்தி.
ஓம்
ஓம் சாந்தி.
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 சரி, எல்லாரும் கண்ணை திறவுங்கோ. சரி, திருக்குறள்ல இப்ப எத்தனையாவது அதிகாரம் படிக்கிறோம் அம்மா? ஜதூரி, எத்தனையாவது அதிகாரம்?
22வது.
கெட்டிக்காரி, ஞாபகத்துல இருக்கு. பிரியங்கா சொல்லுங்கோ, இந்த அதிகாரத்துக்கு என்ன பேரம்மா?
ஒப்புரவு அறிதல்.
சரி, கெட்டிக்காரி. ஒப்புரவு அறிதல் என்றால் என்ன பிரியங்கா? ஒப்புரவு என்றால் என்ன?
இது உதவி செய்றது.
யாருக்கு? ஒரு ஆளுக்கோ கணக்கு பேருக்கோ?
இது கணக்கு பேருக்கு, இது தேவையானவர்களுக்கு.
தேவையானவர்களுக்கு, ஒரு ஆளுக்கு இல்லை. இல்லாதவர்களுக்கு மட்டும் உதவி செய்கிறதோ?
இல்லை.
இல்லை. இது என்னது? சமுதாயத்தின் தேவை அறிந்து
உதவி செய்ய வேண்டும்.
உதவி
செய்யறது.
உதவி செய்யக்குள்ள அவ சொன்னது போல தக்காருக்கு கொடுக்க வேணும். என்னம்மா அதையே சொன்னீங்க?
ஓம்.
அதோட நாங்க என்ன எதிர்பார்க்க கூடாது? அவை நன்றி சொல்லணும் என்று எதிர்பார்க்க
கூடாது.
கூடாது.
நன்றி சொல்லணும் என்று எதிர்பார்க்க கூடாது. சரியோ? நாங்க நல்லது செய்தால் எங்களுக்கு அவைய கிஃப்ட் தருவினம் அப்படின்னு எதிர்பார்க்க
கூடாது.
கூடாது.
கூடாது. சரியோ? அது இனி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வளர இப்ப விளங்கணும். சரி. அப்ப இப்ப எத்தனாவது குறள் அதுல படிச்சு கொண்டிருக்கிறோம் ரமணன்?
ஏழாவதும் எட்டாவதும்.
நோ, எத்தனையாவது படிச்சு முடிச்ச நாங்கள்?
ஐந்தாவதும் ஆறாவதும்.
இன்றைக்கு படிக்க போறது?
ஏழாவதும் எட்டாவதும்.
சரி, அதுல ஏழாவது சொல்ல தெரியுமா பூ? ரமணன்.
மருந்தாகித் தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின்.
சரியா பூ?
சரி.
சரி, இதுக்கு தான் இப்ப பொருள் சொல்ல போறேன். நீங்க பாடமாக்குறதுக்கு பிறகு நீங்கள் உங்களோட மொழியில சொல்லுவோம். என்ன?
ஆம்.
சரி. மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின். எப்படின்னு உரத்து அறுத்துறுத்து சொல்லுவோம் நீங்க சொல்லிக்கல. சரியோ? இந்த பொருளை கேளுங்கோ. என்ன செய்ய சொல்றேன்டா, இதே போலதான் நீங்க பாடமாக்கணும். தமிழ் சொல்லு தெரிகிறதுக்காக டீச்சர் சொல்றபடி பாடமாக்கணும். என்ன? கேளுங்கோ. அடுத்தது என்ன குறள் அப்பு? எத்தனாவது குறள்?
எட்டாவது.
எட்டாவது.
எட்டாவது யார் சொல்ல போறீங்கள்?
ரமணன் சொல்றேன் டீச்சர்.
ரமணன் சொல்லியாச்சு முதலே.
இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சி அவர்.
சரியோ? இடனில் பருவத்தும் துர்கா. சரியோ? இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சி அவர். அங்க திருப்பி சொல்லுங்க துர்கா, பிழை இல்லாம.
இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சி அவர்.
உங்களால ஏலும். ஒருக்கா கன்சென்ட்ரேட் பண்ணி சொன்னால் உங்களால முடியும். சரி, அப்ப இப்ப கருத்தை சொல்றேன்னு கேளுங்கோ. அதுக்கு பிறகு நாங்கள் எல்லாரும் கதைப்போம். பொருள் இப்ப பாருங்கோ. உலகிற்கு உதவுவது தங்கள் கடமை என்பதை உணர்ந்தவர்கள். அப்ப இதை உங்களுக்கு ரெண்டா பிரிச்சு சொல்ல விரும்ப வேண்டாம், இப்படி சொல்றேன். உலகிற்கு உதவுவது தங்கள் கடமை என்பதை உணர்ந்தவர்கள். எது உங்களுக்கு சுகமா இருக்கு? ரெண்டாம் தரமும் ரெண்டா பிரிக்க உங்களுக்கு ஓகேயா இருக்கும்? அப்ப வடிவா கேளுங்கோ. உலகிற்கு உதவுவது தங்கள் கடமை என்று உணர்ந்தவர்கள் தங்கள் செல்வம் குறைந்து போனாலும், தங்கள் செல்வம் குறைந்து போனாலும் அதை கைவிட மாட்டார்கள். எத்தனை இடத்துல பிரிச்சிருக்கிறேன் இப்ப?
நாலு.
நாலு எழுத்து இது விளங்குறதுக்கு. சரியோ? என்னண்டு? உலகுக்கு உதவுவது, உலகிற்கு உதவுவது தங்கள் கடமை என்று உணர்ந்தவர்கள். அது யார்? உலகுக்கு உதவுவது தங்கள் கடமை என்று உணர்ந்தவர்கள் யார்?
ஒப்புரவாளர்.
ஒப்புரவாளர்.
அவையில இப்படி சொல்லப்படும். விளங்கிச்சோ?
ஆம்.
இப்ப இவ்வளவும் சொன்னது யார சொல்லப்படுது? இதுக்கு பதிலா நீங்க என்ன சொல்லலாம்? என்ன வேர்ட் சொல்லலாம்?
ஒப்புரவாளர்.
ஒப்புரவாளர்.
சொல்லலாம். இதான் adjective. Décrire le nom. ஏன்னா அதுல என்ன இங்க சொல்லப்படுது? உலகிற்கு உதவுவது தங்கள் கடமை என்று உணர்ந்தவர்கள் தங்கள் செல்வம் குறைந்து போனாலும் அதை கைவிட மாட்டார்கள். உலகத்தானே? சரி, இது ரெண்டும் தான் இப்ப சொல்ல போறீங்க. உங்க சொல்லுங்க பாப்போம். இப்ப நீங்க விருப்பம் வேண்டா தமிழையும் பிராக்டிஸ் பண்றதுக்கு நீங்க அப்படியே சொல்ல போலாம். இனி நீங்க கொஞ்சம் அட்வான்ஸா சொல்லுவீங்க. பேசிக் முடிஞ்சு இப்ப நீங்க கொஞ்சமா இன்டர்மீடியேட் முடிஞ்சு கொஞ்சம் அட்வான்ஸ் சொல்லுங்க.
எட்டாவதா இல்லாட்டி ஏழாவதும் சொல்லி?
ஏழாவது குறள்னு சொல்லி போட்டு பொருளையும் சொல்லுவோம்.
ஒருக்கா பொருளை சொல்லுறீங்களா? அத திருப்பி ஒருக்கா.
குறள் டீச்சர் சொல்ற போல சொல்வீங்களோ அவருக்கு?
ஆம்.
மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின். இப்படித்தான் சொல்றேன் நீங்க.
ஆம்.
வடிவா கேளுங்க. என்ன சொன்ன நான்? வடிவா கேளுங்க. நான் எங்க பிரிக்கிறேனோ அப்பதான் உங்களுக்கு அது. நான் டீச்சர் என்னத்தை பிரிக்கிறா, ஏன் பிரிக்கிறா இப்படி உங்களுக்கு ஈஸியா
புரியறக்கு.
போய் சேர்றதுக்கு தலைக்குள்ள. வடிவா கேளுங்க. வடிவா திருப்பி கேளுங்க. கொடையாளியிடம் செல்வம் சேர்ந்தால், சரியோ, அது கொடையாளியிடம் செல்வம் சேர்வது எப்படி இருக்கும் என்றால் எல்லா உறுப்புகளும் மருந்தாகி நின்று தவறாமல் மக்களுக்கு உதவி செய்கிற மரம் போல. இப்ப நான் வசனமா சொல்லாம உங்களுக்கு விளங்குறதுக்கு சொல்றேன். இப்ப விளங்கிச்சோ? அது ஒரு கொடையாளியிடம் செல்வம் சேர்வது அது எப்படியானது என்றால் எல்லா உறுப்புகளும் மருந்தாகி மக்களுக்கு உதவுகின்ற மரம் போன்றது. இப்ப நான் டீச்சர் சொல்றேன் மூளைக்குள்ளார கூப்பிட்டு விளங்கி இருக்கோ? அப்ப எல்லா உறுப்புகளும் மருந்தாகி பயன்படுறது எது?
அந்த செயல்.
மக்களுக்கு. நோ, எது? மரம்.
மரம்.
எந்த மரம்? உதாரணம் சொல்லுங்க, எந்த மரம்?
வாழை மரம்.
வாழை மரம் தெரியுமோ என்ன எங்களுக்கு எல்லாம் செய்யுமாண்டு? என்ன செய்யும் மரம்?
வாழைப்பழம் கொடுக்கும்.
வாழைப்பழம் கொடுக்கும்.
இது வாழை இலை
சாப்பிட பயன்படுத்துறாங்க. மற்றது வேற என்ன பயன்படுத்துறாங்க?
அந்த
அதுக்குள்ள மரத்துக்குள்ள ஒரு
நார் இருக்கு வெளியில மரத்தின் இந்த பிரான்ச்ல நார் நார்ன்னு சொல்றது தெரியும் தானே? அது மாலை கட்டுறதுக்கு பயன்படுத்துறது. கோயில்ல மாலை கட்டி வேணும் இல்லோ?
ஆம்.
வாழை என்னத்தால கட்டுறது?
அந்த வாழை.
வாழைநார் என்று சொல்றது.
வாழை.
நார்.
சரியோ? சேர்ந்து அந்த அந்த வாழை மரத்தில அந்த அந்த அடியில வாழை அந்த குலை வந்து கீழுக்கு ஒரு சின்ன ஒரு பொத்தி என்று சொல்லி ஒரு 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 பூ மாதிரி இருக்கும், பார்த்துருக்கிறீங்க?
வாழைப்பூ.
வாழைப்பூ அம்மா வாங்கி சமைக்கிறவோ?
ஓ.
அந்த வாழைப்பூ பயன்படுத்துறோம். அப்ப அந்த மரத்தில் அத்தனையும் நாங்கள்
எடுக்கலாம்.
அப்ப அந்த வாழை மரம் யார்?
பயன்படுத்தலாம்.
ஒரு ஒப்புரவு உள்ள மரம்.
ஆம்.
சரியோ? அப்ப அந்த வாழை மரம் எதிர்பார்க்குதோ நாங்கள் அவர் தனக்கு உதவி செய்வோம் என்று?
இல்ல.
அதே போல இந்த வாழை மரத்தை போல ஒப்புரவாளரும்
உதவி செய்.
அவருத்த செல்வம்.
உதவி செய்வினம். அவர்கிட்ட செல்வம் இருந்தால் முழுதை வாழை மரம் தனக்கண்டு வச்சிருக்குதோ?
இல்லை.
இல்ல, எல்லாருக்கும்.
அத்தனையும் இதுதான். அதே போல இன்னும் மரம் இருக்கு, வேப்ப மரம் என்று கேள்விப்பட்டிருக்கிறீங்களோ?
ஆம்.
ஓம் ஓம்.
கோயிலெல்லாம் வேப்பிலை அம்மன்.
வேப்பிலை. ஆம்.
வேப்பிலை அப்ப அதுதான் அந்த அந்த மரம் அதேதான். வேப்பங்காய், வேப்பம்பழம், வேப்பம்பட்டை, வேப்பமிலை, வேப்ப மரத்தில் இருக்கிற அந்த நார், சாரி வேர் எல்லாத்தையும் நாங்க பயன்படுத்துறோம். அப்ப இந்த ரெண்டு மரமும் தூய்மையான மரம். சரி, அந்த மரங்களை போல இருக்குமாம் கொடையாளிகிட்ட இருக்கிற செல்வம். இப்ப விளங்கி இருக்கும்.
ஆ.
அப்ப இனி சொன்னா உங்களுக்கு விளங்கும். எப்படி? கொடையாளியிடம் இருக்கும் செல்வம், அதாவது கொடையாளியிடம் செல்வம் சேர்ந்தால், சரியோ, அது எப்படி இருக்கும்? எல்லா உறுப்புகளும், ஆத்த உறுப்புகள்?
மரத்து
எல்லா உறுப்புகளும் மருந்தாகி
மருந்தாகி நின்று.
தவறாமல் என்றால் கட்டாயம். தவறாமல் என்றால் என்ன?
கட்டாயம் தவறாமல்.
கட்டாயமாக மக்களுக்கு பயன்படும் மரம் போல இருக்கும் அது. இப்ப சொல்லக்கூடியதா இருக்கல்லோ?
ஆம்.
இது எத்தனையாவது குறள்? ஏழாவது.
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 இப்ப உங்களுக்கு வடிவா விளங்கிருக்குது. அடுத்தது எது? எட்டாவது. உலகிற்கு உதவுவது சொல்லிக்கிறேன் என்ன கருத்து?
ஆம்.
உலகிற்கு உதவுவது தங்கள் கடமை என்பதை உணர்ந்தவர்கள். யார் அவர்கள்?
ஒப்புரவாளர்.
அப்ப அவை என்ன நினைக்கிறோம்? உலகுக்கு நான் உதவுறதுதான் என்ற கடமை. நான் உலகத்துல இங்க பிறந்ததுக்கு காரணம் என்ன? மக்களுக்கு உதவுறதுக்கு தான் என்ன கடமை இந்த உலகத்தில படைச்சிருக்கிறார் அப்படி என்று கொடையாளி அந்த யார் ஒப்புரவாளர் நினைப்பார்களாம். ஐயோ, அதான் இப்ப சொல்லப்படுது. உலகிற்கு உதவுவது தங்கள் கடமை என்பதை உணர்ந்தவர்கள் என்ன செய்வினம்? தங்களுக்கு செல்வம் குறைந்து போனாலும், தங்கள்ட்ட காசு இல்லாமல் இருந்தாலும் என்ன செய்வினம்? அந்த ஒப்புரவு செய்யறதை கைவிடவே
மாட்டார்கள்.
மாட்டார்கள். எப்படியாவது கஷ்டப்பட்டாவது செய்வார்கள். சரியோ? அதுக்கு ஒரு கதை சொல்றேன்னு கேளுங்கோ. முதல்ல ஒரு கதை சொன்னேன் நான், என்ன ஞாபகம் இருக்கு? ஒரு புறாவின் கதை.
ஆம். ஆம்.
என்ன சொல்றேன்டா, ஒரு அடியார் நாயனார், சரியோ? அவர் என்ன செய்வார்டா, அவர் சின்னனிலிருந்து வளர்ந்து வந்து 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 அவர் ஒரு குடும்பமா வந்து அவர் சின்னனிலே இருந்தே அவர் ஒரு விவசாயம் செய்கிறவர். விவசாயம் செய்கிறன்றா என்ன?
Agriculture.
Agriculture.
நெல் விதைக்கிறது, அதுகள் செய்கிறவர். சரியோ? நெல் விதைக்கிறவர். அப்ப அவற்றை கொள்கை என்னன்னு சொல்லி சொன்னால், ஒவ்வொரு நாளும் ஆறாவது இப்ப சிலோனில யாரும் பசியா அப்படி வருவினம், ரோட்டால வருவினம். அப்ப அவை அப்படி ஒரு ஆக்களுக்கு தான் சாப்பாடு கொடுத்துட்டு தான் தான் சாப்பிடுவேன் அப்படி என்று சொல்லி அவர் அன்னதானம், அதை என்ன சொல்றது, சாப்பாடு கொடுக்குறது?
அன்னதானம்.
அன்னதானம் வந்து சொல்றது கெட்டிக்காரன். அப்ப அன்னதானம் கொடுக்கிறது. அப்ப இவர் அப்படியே தொடர்ந்து செய்து கொண்டே வாரார். அப்ப ஒரு காலத்திலே அவருக்கு அந்த விவசாயம் நெல்லு விதைக்க முடியாத அளவுக்கு கொஞ்சம் கஷ்டம் வந்துட்டுது. சரியோ? அப்ப கஷ்டம் வரைக்குள்ள அப்ப நெல்லு விதைக்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் நெல்லு வச்சிருந்தார். சரியோ? அப்ப நல்ல ஒரு நாள் மழை பெய்யுது. நான் உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றேன். சரியோ? நல்ல மழை பெய்யுது. அப்ப அங்க கொண்டு போய் விதைக்க கொண்டே போட்டுட்டார் ஒரு கொஞ்சம் நெல்லு தான். அப்ப நல்ல வெள்ளம் தெரியும் உங்களுக்கு. இப்ப போன கிழமை எங்களுக்கு சினோ வந்துச்சு, கணக்கு சினோ. அது மாதிரி பெரிய வெள்ளம். அப்ப அந்த வெள்ளத்துக்குள்ள கொண்டே அன்றைக்கு விதைச்சு போட்டு வந்துட்டார். ஆனா அன்றைக்கு இரவு நல்லா வெள்ளம். அந்த வெள்ளமான நேரத்துல அவற்றை வீட்டை இரவு சாமத்தில சொல்லுங்க 8-9 மணிக்குன்னு சொல்லுங்க, ஒரு ஆள் வந்து கதவை தட்டுறார். தெரியுதானே உங்களுக்கு? ஆக்கள் கேட்கிறாங்க, உங்க அங்கே ரோட்ல இருந்து கேட்கிறாங்கல்லோ?
ஓம்.
மெட்ரோக்குள்ள எல்லாம் நின்று கேட்கிறாங்க இல்லோ?
ஓம்.
அது மாதிரி அங்க கதவு ரோட்ல போய்க்கலாம் வந்து கதவை தட்டிச்சுதான். தட்டு இவர்கிட்ட சரியா கஷ்டப்பட்டு அவையிலே ஒழுங்கா சாப்பிட இல்லை. அன்றைக்கு இரவு அவைகளுக்கு
ஒழுங்கா சாப்பாடு
சாப்பிடலாம்.
அப்ப பசியோட இருக்கிறான். இருக்கைக்குள்ள அவர் வந்து தட்டிட்டார். அப்ப தனக்கு பசியா இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு கொடுக்க இல்லைன்னா அவர் அப்ப கொடுக்கறதுக்கு இல்லையேன்னு சொல்லி அப்ப போய் அவர் தன் மனைவிட்ட கேட்டா அவ சொன்னா இங்க ஒன்றுமே இல்லை, காய் பிஞ்சும் இல்லை, ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சொன்னால் விறகுமே இல்லை. மழை பெய்தால் விறகு எடுக்கலாமா அடுக்கும் அடுப்பு எரிக்கிறதுக்கு அதுவும் இல்லை. விளங்கிச்சோ? அப்படி இருக்க அப்ப அவ யோசிச்சா, ஓகே, இந்த காலமா தானே கொண்டு நீங்க நிலத்தை கொண்டே விதை நட்ட நீங்க நெல்ல அதை எடுத்து கொண்டு வாங்கோன்னு சொல்லி சொன்னான். அப்ப போனா நல்ல காலம், கடவுள் செயலா மழை பெய்தபடியால் அவை விதைக்க போட்டதெல்லாம் தண்ணியில என்ன செய்து கொண்டிருந்தது? வயலுக்குள்ள என்ன செய்யும் சொல்லுங்க பாப்போம்.
வளர்ந்து.
இப்ப நிலத்தில போட்டவைய முளைக்கிறதுக்கு தண்ணி கணக்க வந்தால் அந்த நெல் என்ன செய்யும்?
டக்குண்டு வளர்ந்து
வளரும்.
அப்ப வளருமா? பூ மிதக்கும். தண்ணியில என்ன செய்யும் அது?
மிதக்கும்.
இருக்கும்.
அப்ப தண்ணியில மிதக்க அப்ப அதை எடுத்தோன்னு வந்து வீட்டுல விறகு இல்லை. விறகு இல்லை என்றால் அவை வீடு எங்களை போல ஓடா இருக்காது, ஓலை என்று சொல்லி ஓலையால தான் வீடு செய்கிறது. தெரியுமா உங்களுக்கு? கேள்வி பார்த்திருப்பீங்களோ முந்தி? படங்களையும் பார்த்திருப்பீங்களா? கஷ்டப்பட்ட இடங்கள்ல ஓலை ஆல செய்கிறது. சரியோ? அது எரியும். அப்ப அந்த ஓலையை எடுத்து அவையில் அந்த காய்ச்சி அந்த சுட வச்சு போட்டு அந்த நெல்லை இதண்டு போட்டு கையால குத்தி அப்படி சாப்பாடு கொடுத்துச்சுனாமா. அப்ப என்ன நடந்தது? தங்களுக்கு பசியா இருந்தாலும் அவ என்ன செய்தது?
அவங்க
கதவுக்கு வந்த தத்தினவருக்கு சாப்பாடு கொடுத்திருக்கிறேன்.
கதவில தட்டினவருக்கு எப்படி சொல்றது அப்போ?
கதுவில தத்தினவர்களுக்கு
சாப்பாடு எப்படி உடனே ஈஸியா கொடுத்தவையோ?
கஷ்டப்பட்டு.
இல்ல, கஷ்டப்பட்டு.
கஷ்டப்பட்டு தன் மேல் கூரையை பிடுங்கி ஒரு சைட்டால பிடுங்கி அதை சுட வச்சு நெல்லை போய் அங்க இருந்து எடுத்து வந்து அப்படி கஷ்டப்பட்டு கொடுத்தது. சரியோ? அப்படித்தானா உதவுவார்கள் என்றுதான் இந்த கதை. ஐயோ, இனி உங்களுக்கு விளங்கும். என்ன, உலகுக்கு உதவுவதுதான் தங்கள் கடமை. அந்த நாயனார் இளையாறன் குடிமாறன் நாயனார். சரியோ? அவர் உண்மையில உலகத்தில் வாழ்ந்தவர். சரியோ? அப்ப அவர் நினைங்கோ, நான் இப்ப சொல்லிக்கிறத நினைங்கோ. சரியோ? உலகுக்கு உதவுவது தங்கள் கடமை என்று உணர்ந்தவர்கள். அப்ப யாரது? இப்ப உதாரணத்துக்கு உங்களோட மனசுல எது வருது? யார் வருது?
அந்த நாயன்மார்.
நாயனார். சரியோ?
நாயனார்.
அவற்ற கடமை எப்படி இருந்தது? உலகுக்கு உதவுறது தான் என்ற கடமை. உலகுக்கு சாப்பாடு, பசி என்று வந்தவைக்கு சாப்பாடு கொடுக்கறது தான் தண்ட
கடமை.
கடுமை என்று
உணர்ந்தவர். தனக்கு செல்வம் குறைந்து போனாலும் என்ன, இப்ப அவர் செல்வமா இருக்கிறாரோ? இருந்தவரோ அந்த நேரம்? இல்ல.
இல்ல.
செல்வம் குறைந்து போனாலும் அதை கைவிட மாட்டார்கள். அப்ப வந்தவருக்கு சாப்பாடு இல்லையேன்னு சொன்னாரோ?
இல்ல.
இல்ல, சாப்பாடு கொடுப்பார். அதான் கைவிட மாட்டார்கள். இப்ப விளங்கி இருக்கோ?
ஓம்.
ரெண்டு வீசியா விளங்கி இருக்கல்லோ உதாரணத்தோட?
ஓம்.
சரி, அப்ப இனி சொல்லுங்க.
ஏழாவது.
லவின் சொல்ல டீச்சர்.
லவின் சொல்லுங்க பாப்பு.
மருந்தாகி தப்பா மறுத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின். கொடையாளியிடம் செல்வம் சென்றால்
சேர்ந்தால்.
சேர்ந்தால் அது எல்லா உறுப்புகளும் மருந்தாகி தப்பாமல்
மக்களுக்கு தப்பாமல், நீங்க இவன் நீங்க சொல்லலாம், தவறாமல் இருந்தது தப்பாமல் எல்லா உறுப்புகளும் மருந்தாகி நின்று மக்களுக்கு
எல்லா உறுப்புகள்
உறுப்புகளும்
உறுப்புகளும் எல்லா உறுப்புகளும் மருந்தாகி
எல்லாம் உறுப்பு இல்லை, எல்லாம் என்று சொன்னா புறணம், எல்லாம் அட்ஜெக்டிவ், உறுப்பு செல்லணும். அதாவது எல்லா உறுப்புகளும்.
எல்லா உறுப்புகளும் மருந்தாகி நின்ற மக்களுக்கு உதவும் மரம்
உதவும் உதவும் அப்ப உடான்னு சொல்ற உதவும்.
உதவும்.
போன கிழமை மாத்தி விடுறான்.
உதவும் மரம் போன்றது
ஆகும்.
மரம் போன்றது ஆகும். இதனில் பெறுவற்றும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கதனறி காட்சி அவர். உலகிற்கு உதவுவது
உத த த த த த
உலகிற்கு உதவுவது
உதவுவது உதவுவது உதவுவது வுவது உதவுவது.
உலகிற்கு உதவுவது.
திருப்பி சொல்லலாம்.
உதவுவது.
ஆறாவது திருப்பி சொல்லலாம். உலகிற்கு உதவுவது.
உலகிற்கு உதவுவது தங்கள் கடுமை என்று அறிந்தவர்கள்
உணர்ந்தவர்கள். ரியாலிஸ்.
தங்கள் கடமை என்று அறிந்தவர்கள்.
அறிகிறது இல்லையா அப்பு? என்ன செய்யணும் அப்பு? Les autres?
உணர்ந்து.
Realise, நீங்க ஃபீல் பண்ணணும். அப்படி அறிகிறது வேற. இப்ப நீங்க அறியறீங்க. நீங்க என்ன செய்யறீங்க? உலகுக்கு நாங்கள் உதவுவது எங்கட கடமை என்று இப்ப நீங்க அறிஞ்சிருக்கிறீங்க. இனி நீங்கள் 100% நீங்க உணர இல்லை. இப்ப நீங்க உங்களுக்கு அறியப்படுத்தி இருக்கு. நீங்க வளர்ந்து வேலை செய்யக்குள்ள, ஓ, நாங்கள் அந்த நேரம் படிச்சு நாங்கள் உதவ வேணும், அது என்ற கடமைதான் என்று நீங்க பிறகு உணருவீங்க. இப்ப விளங்கிச்சோ? இப்ப நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீங்கள் தேசிகன்? உணர்றீங்களோ, அறியறீங்களோ?
அறியறோம்.
ம்?
அறியறோம்.
அறிஞ்சு கொண்டிருக்கிறீங்கள். இப்ப திருக்குறளால என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அறம் எது, எது அறம் இல்லை என்று அறிஞ்சு கொண்டிருக்கிறீர்கள். சரியோ? நீங்கள் அதை செயல்படுத்தீங்க. ஓகே, நாளைக்கு ரோட்ல ஒருத்தர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்க, இவருக்கு நான் உதவ வேணும், நான் திருக்குறள்ல படிச்சிருக்கிறேன் என்று அந்த நேரத்துல உணருவீங்கள். நீங்க இப்ப அறிகிறத இன்னொரு நேரத்துல உணர்ந்து செய்வீங்கள். விளங்கிச்சோ? இப்ப இந்த கொடையாளி என்ன செய்வார்? அவர் உணர்ந்திருக்கிறார். விளங்கிச்சோ? அப்ப அறிகிறது சொல்லக்கூடாது. இப்ப நீங்க கணக்கு தமிழ் விஷயங்கள் உங்களுக்கு விளங்குது இல்லையோ? அப்ப சொல்லுங்க. உலகிற்கு.
உலகிற்கு உதவுவது தங்கள் கடமை என்று உணர்ந்தவர்கள் தங்களுக்கு செல்வம் குறைந்தாலும் கைவிட மாட்டார்கள்.
எதை கைவிட மாட்டார்கள்?
ஒப்புரவு செய்யருக்கு கைவிட.
செய்வதை கைவிட மாட்டார்கள்.
ஒப்புரவு செய்வதை கைவிட மாட்டார்கள்.
முழங்கிருக்கோ? எல்லாரும் சொல்லுவீங்களோ? திருப்பி ஒருக்கா கிளீனா சொல்லுங்க. எல்லாரும் கேட்கிறபடியா சொல்லுங்க. எல்லாரும் வடிவா கவனிச்சு கேளுங்க.
உலகிற்கு உதவுவது தங்கள் கடமை என்று உணர்ந்தவர்கள் தங்களுக்கு செல்வம் குறைந்தாலும் ஒப்புரவு செய்வதை கைவிட மாட்டார்கள்.
சரியோ? இப்ப 100% வடிவா சொல்லுவீங்களோ எல்லாரும்? இப்ப யார் அடுத்த ஆள் சொல்லக்கூடிய? தேசிகன் சொல்லுங்க.
மருந்தாகித் தப்பா மறுத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின். ஒரு ஒப்புரவாளரிடம் உள்ள செல்வம் ஒரு மருத்துவ
நீங்க எப்படி சொல்லலாம்? எதை போன்றதென்றால் என்று சொல்லலாம். நீங்கள் விளங்கப்படுத்துறதுக்கு நீங்க அதாவது நீங்க விளங்கப்படுத்துறீங்கன்னு சொல்லுங்க டீச்சருக்கோ இங்க மற்றாக்களுக்கு. அப்ப நீங்கள் விளங்கப்படுத்தி சொல்லலாம், ஒப்புரவாளரிடம் இருக்கின்ற செல்வம் எதை போன்றதென்றால் அப்படின்னு சொல்லலாம்.
ஒப்புரவாளரிடம் இருக்கிற செல்வம் எதைப் போலவென்றால், ஒரு மரத்தில இருக்கிற உறுப்புகள்
ஒரு மரத்தினுடைய எல்லா உறுப்புகளும்.
மரத்தினுடைய எல்லா உறுப்புகளும் மருந்தாகி ஊர் மக்களுக்கு உதவுமாக
உதவுவது
உதவுவது போன்றதாகும்.
சரி, டைம் வந்துட்டுது. நீங்க கொஞ்சம் இனி கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி செய்யணும். அப்போ இப்ப எத்தனை 5 வருஷம் 6 வருஷம் படிக்கிறீங்களோ? ஆ யா, அப்ப நீங்க தமிழ் இனி இம்ப்ரூவ் பண்ணாட்டி இவ்வளவு காலம் நீங்கள் சொன்னீங்க, தமிழும் கொஞ்சம் கேட்டு சிம்பிளா சொல்லப்படணும். முன்ன அந்த சொல்லுகளெல்லாம் கொஞ்சம் சுத்தமா சொல்ல வருது இல்லோ? ரிசிலியன்ஸ் கொஞ்சம் பழகிட்டு அதனால இப்ப சொல்றோம் இல்லை, மூளையை பயன்படுத்துறதே இல்லை, மூளையை அப்படியே பக்குவமா வச்சுக்கொள்றது. கடவுள் உங்களுக்கு மூளையை தந்ததுக்கும் யோசிக்கிறதுக்கு, மூளையை யோசிக்காமல் இப்படியே பார்த்து கொண்டு இருக்கிறதுக்கு அல்ல. கடவுளையும் கடவுளுக்கு உங்களுக்கு புத்திய தந்தவர் மூளையை யோசிச்சு பயன்பட்டு நாங்கள் அதை நல்ல மாதிரி வாழ்றதுக்கு அதை பயன்படுத்துவோம். முயற்சி, நான் சொல்ல போறேன் நான் சொல்ல போறேன்னு சொல்லணும். அப்ப நீங்க நெக்ஸ்ட் டைம் முயற்சி செய்யுங்க, சரியோ? இப்ப 7 மட்டும் சொல்லியாச்சு, அடுத்த கிழமை 9 10.
ஓம்.
சரி அப்போ நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் டீச்சர்.
நன்றி அப்போ.